ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதை இழந்தாலும் தாங்கிக்குவான். ஆனா நம்பிக்கை துரோகத்தை மட்டும் எப்பவும் மறக்க மாட்டான். அப்படிப்பட்ட கதையத்தான் இப்ப பார்க்கப் போறோம். ஒரு சிறிய ஊரில அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்தான். யாரையும் எளிதா நம்புற மனசு, அதுவே அவனோட பலமும் பலவீனமும். அவனோட சிறுவயது நண்பன் கார்த்திக் வெளியில நல்லவன் போல, உள்ளே லாபம் மட்டும் பார்க்கிறவன். ஒரு நாள் அரவிந்த் சொன்னான், நம்ம ஊர்ல ஆர்கானிக் ஃபார்ம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நீயும் சேர்றியா நண்பா? கார்த்திக் சிரிச்சான். நான் இல்லாம எப்படிடா? நம்ம இருவரும் சேர்ந்து பெரிய ஆளா ஆகலாம். அரவிந்த் தன் சேமிப்பு பணம் முழுசையும் நம்பிக்கையோட கார்த்திக் கிட்ட கொடுத்தான். நாட்கள் போனது, ஃபார்ம் வளர்ந்தது. ஆனா கார்த்திக் அடிக்கடி யாருக்கோ போன்ல பேசிக்கிட்டே இருந்தான். அரவிந்த் கேட்டால், பிசினஸ் மேட்டர்டா, நீ டென்ஷன் படாதே. ஒரு நாள் ஒரு சப்ளையர் ஃபார்முக்கு வந்து சொன்னான், சார், பேமெண்ட் எல்லாம் கார்த்திக் சார் கிட்டதான் ஆல்ரெடி வாங்கிட்டோம். அரவிந்த் உறைந்து போனான். என்ன பேமெண்ட்? நான் எதுவும் சொல்லலையே. அந்த இரவு அவன் ஆபீஸ் கம்ப்யூட்டரை ஓபன் பண்ணினான். உண்மை வெளியே வந்தது. Loan, fake signatures, farm profit diversion, அனைத்தும் நண்பன் என்ற பெயரில் நடந்த துரோகம். அரவிந்த் நேரா கார்த்திக் கிட்ட கேட்டான், நான் உன்ன மட்டும்தான் நம்பினேன்டா, ஏன் இத செய்தா? கார்த்திக் சிரிச்சான். இந்த உலகத்துல நம்பிக்கை வச்சு வாழ்றவன்தான் முட்டாள் அரவிந்தா. அந்த நொடியில் அரவிந்தின் மனசு உடைந்தது. எவிடன்ஸ் சேகரிச்சான். போலீஸ்க்கு கொடுத்தான். துரோகத்துக்கு தண்டனை கிடைத்தது. ஒரு வருடம் கழிச்சு அதே ஃபார்ம் இப்ப நல்ல வளர்ச்சி. அரவிந்த் மீண்டும் நம்புறான். ஆனா இம்முறை கண்மூடி இல்ல, கண்கள் திறந்த நம்பிக்கை. நினைவில் வையுங்கள், நம்பிக்கை வாழ்க்கையின் அடித்தளம். ஆனால் கண்மூடித்தனமான நம்பிக்கை துரோகத்துக்கான கதவு.